அன்பான வாழ்த்துக்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். கொஞ்சம் பொறுங்க வார். ஆ இன்று அல்ல, இன்றைய நாளை எடுத்து வருகின்றார்கள் Jeyam Jeyamalar தம்பதியினர். காரணம் நாளை முப்பத்தி ஓராம் தேதி தை மாதம் அவர்களது அஹ், திருமண ஆண்டு. மு- நாளை எத்தனை? முப்பத்தி ஆறுன்னு சொன்னீங்க என்ன?
முப்பத்தொன்று.
முப்பத்தி ஆறு ஆரம்பத்தை கொண்டாடுகின்றார்கள். இன்று தம்பதிகளும் எப்பொழுதுமே ஜெயம் அவர்கள் எப்பொழுது நேற்று அழகாக வர்ணிச்சு பாட்டெல்லாம் போட்டார். இன்றைக்கு அந்த பாட்டை ஒரு தரம் போட்டுட்டு போகலாம்.
பாட்டு இருக்குது.
ஆ
பா- இல்ல இல்ல இன்றைக்கு புறம்ப போட்டு வரேன் நினைக்கிறேன் ராத்திரி.
அண்டையும் போட்டார். ஓகே, ஒரு தரம் பார்க்குறேன். எதுக்குள்ளே போட்டாருன்றது தான் இப்போ தேட பிடிக்கிறது.
இது பன்னிசைக்குன்னு நினைக்கிறேன்.
பன்னிசைக்குள்ள ப பன்னிசை எடுத்து வச்சிருக்கிறேன். ஆ, அதே பாட்டு தான் முப்பத்தி ஆறு.
ஆஹ் இல்ல பாட்டு வரியல் வேறு நினைக்கிறேன்.
முப் ஆ முப்பத்தி ஒன்று படம்.
நான் படங்கள் ஒன்றா தான் சேர்த்துருக்காங்க.
ஆ சில வேளை இருக்கலாம். ஓகே, சரி, ஓகே.
படங்கள் அதே தான் போட்டிருக்கிறேன் நினைக்கிறேன்.
எவ்வளவு அன்போட, எவ்வளவு ஆ, கருணையோட, எவ்வளவு ஆசையோட மனைவிக்கு போடுறார் பாருங்க.
அவர் அதை செய்யக்க கூட நல்லா இருக்கும் என்ன ஜெயமலர்.
நேற்று ஒருவர் சொன்னார், ம் தனக்கு கொடுப்பனவில்லைன்றது போல ஒருவர் சொல்லி கொண்டிருந்தார்.
அதத்தான் சொல்றேன். சொல்லி என்ன செய்யற, அது இயற்கையா வரணும் வேணும். இதெல்லாம் சொல்லி வாரது.
அது உண்மை. கேட்டு பறிக்கல என்ன.
இருமனங்கள் ஒரு மனமாகும் அதிசயத்தின் நாள். திருமணமாகி இருயிரோருயிராகும் திருநாள். பருகிடும் ஏனிலும் சுவையான உணர்வாம். இருவரும் அனைத்தும் மறந்திடும் கணமாம். சிறகடித்து பறக்கும் இளமையின் ஆசை, உறவொன்றின் அருகாமையில் சுகங்களின் ஓசை. ஒருவர் அருமையை இன்னொருவர் புரிந்து இருவரும் படைப்பாரே ஆனந்த வீருந்து. வயது முதிர்ந்தாலும் விலகுமா சொந்தம், துயர இருட்டிலும் வெளிச்சமாகும் பந்தம். சந்ததி பெருக்கவே ஏற்படுத்தும் நிகரென்று இந்த நாளிலன்றோ கிளை பரப்பும் மகிழ்ந்தும்.
Super super super. சரி நில்லுங்க நம்ம.
தைப்பூச திருவிழா முருகனுக்கு.
சரி ஆ நன்றி.
மலருக்கு வெக்கத்தை மோதிரம் போடுற நேரத்துல
ஆறு
இந்த நேரம் வெக்கமப்பா, இப்ப யார் வெக்கப்படி?
அவ வெக்கத்தை பாருங்க, வெக்கத்தை
இல்லை அப்போ
சூப்பர் சூப்பர் சூப்பர்.
பாருங்க.
எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்பத்தைய பிள்ளைகள் வெக்கப்படுறதே இல்லை என்ன.
எத்தனை வயசு ஜெயமலர் அவர்களே?
எத்தனை வயசு மலருக்கு?
இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு.
இருபத்தஞ்சு வயசா? ஆ.
சின்ன ஒரு பிள்ளை. ஆனால் இப்போ இருபத்தஞ்சு வயது பிள்ளைகளை பாருங்க நீங்கள், எவ்வளோ மச்சுவட்டுமா பெட்டி ஆக்கள் மாதிரி இருக்கிறார்கள்.
மெச்சு மெச்சு மெச்சு.
வணக் வணக்கம் வாணி.
ம் அப்பொழுதெல்லாம் நாங்கள் அப்படித்தானே.
நான் நேற்று இதுல அந்த பன்னீச பக்கம் பார்த்தேன். நான் இல்ல அந்த இவட முகத்தை பார்த்துட்டு இது யாரோ ஸ்ரீலங்கால இருந்து ஒரு பன்னீச அனுப்பியிருக்கணும், யாரா இருக்குமென்றுட்டு திருப்பி அமர்த்தி பார்த்தா
அப்போ நேற்று நேற்று நீங்கள் கவிதை நேரம் பார்க்கல கேட்கல,
அதுக்கு புறம் தெரிஞ்சது வேற. ஜெயமலர்.
அதெல்லாம் போட்டோம். சரியா, தங்களது திருமண நாளை கொண்டாடுகின்றார்கள் நாளை முப்பத்தி ஒன்று. ஆகவே என்று நாங்கள் வாழ்த்துக்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஜெயமல ஜெயம் அவர்களுக்கும் ஜெயம் ஜெயமலர் அவர்களுக்கும் இந்த வேளை எங்களது நன்றியை கூறிக்கொள்கின்றோம். எல்லா விசேஷங்களையும் எடுத்து வருவார்கள். மிக சிறப்பு வாழ்த்துக்களை கூறியபடி ஆ இதே சந்தோஷம் உற்சாகம் மகிழ்வாக என்றென்றும் பல்லாண்டு காலம் இனிதே வாழ்க வாழ்க என்று நாங்கள் எல்லோருமாக இணைந்து குடும்பங்கள் மற்றும் இடையூர்கள் அறிவிப்பாளர் தொகுப்பாளர்கள் எல்லோருமாக இணைந்து வாழ்த்துகின்றோம். ஜெயமலர் அவர்களே, வாழ்த்தும் நேரம் ஓடோடி வந்து ஒருத்தராக வாழ்த்துங்க மக்களே.
நன்றி.
இன்று திருமண நாளை நேற்று திருமண நாளை கொண்டாடிய
நாளைக்கு
சரியா போச்சு.
நாளைக்கு
இவருக்கு
நாளைக்கு
நான்
இவருக்கு
நாளை நாளை மன்னிப்போடு கேட்டுக்கொண்டே தான் இருந்தேன் மணி. நாளை திருமண நாளை கொண்டாடும் ஜெயமலர் ஜெயம் இருவருக்கும் என்றுமே மகிழ்வாக வாழ வேணும் என்று மனதார வாழ்த்தி விடைபெறுகிறேன். பாமுகத்துக்கு கொண்டு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றிகள். அவர் இல்லத்தையும் தானே கொண்டு வருகிறார். ஆகவே வாழ்த்துக்கள் நிறையட்டும் ஜெயமலர் ஜெயம் அவர்களே. ஜெயத்துக்கும் நன்றி, வணக்கம்.
உங்களோட சம்பந்தி சம்பந்தின்ற ரேஞ்சில் சொல்லணும்.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் கோடி
வாழ்த்துக்கள் கூடி இல்ல வாழ்த்துக்கள் கோடி வாழ்த்துகிறோம் கூடி
கோடி கூடி. ஒருவர் இதை தொடர்ந்து செய்வார் சிவாஜினி அவர்கள். மற்றவர்கள் சொ செய்வ சொல்றது தான். நான் யாராண்டு சொல்ல மாட்டேன், தாங்க சொல்றது போல சொல்வார்கள். நன்றி, வணக்கம்.
ஆமா ஆ ஆ
நன்றி நன்றி. உங்களோட வாழ்த்துகளுக்கு நன்றி.
நன்றி.
அடுத்து நான் வரேன். ஜெயமலர் ஜெயம் அவர்களுக்கு எனது திருமண நாள் வாழ்த்துக்கள். ஜெயமலர் ஜெயம் என்ற பெயரிலே உங்களுடைய ஒற்றுமை இருக்கின்றது. முப்பத்தி ஆறு வருடத்துக்கு முன்பாக இறைவனின் சந்நிதியில் நீங்கள் இருவரும் இணைந்து இன்று முப்பத்தி ஆறு ஆண்டுகளை கடந்திருக்கின்றீர்கள்.
ஆஹ் இந்த வாழ்க்கை மிகவும் சிறப்பாக வாழ்ந்ததற்கு இந்த முப்பத்தி ஆறு ஆண்டுகளும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றது. மென்மேலும் நீங்கள் இன்னும் பவள விழா, பொன் விழா எல்லாம் கண்டு இறைவனின் ஆசியுடன் இன்னும் சிறப்பாகவும் நோய் நொடியின்றியும் நீங்கள் உங்கள் குழந்தைகளுடனும் பேர குழந்தைகளுடனும் பூத்த குழந்தைகளுடனும் வாழ இறைவனை வேண்டி என்னுடைய மனமான மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.
பொன்புலா கண்டுட்டார்கள் தானே இல்லையோ?
நன்றி, நன்றி.
முப்பத்தி ஆறு என்று
வெள்ளி விழா தான் கண்டவ.
வெள்ளி விழா தானே கண்டேன், இனி பொன் விழா வந்து
பொண்ணு எத்தனை?
பொண்ணு ஐம்பது.
ஐம்பது பொன்.
ஒன்று ஐம்பது.
பொண்ணு ஐம்பது, வைரம் அறுபது.
நாற்பது வந்து நான் நாற்பத்தஞ்சு வந்து வந்து நாற்பது மாணிக்கம், நாற்பத்தஞ்சு ரத்தின விழா.
மரக மரகதம் மரகதமா?
இல்ல இல்ல, ரத்தின விழா நாற்பத்தஞ்சு, நாற்பது மாணிக்க விழா.
ம், சரியா வாங்க, நன்றி, வாழ்த்துங்க.
நன்றி, நன்றி. உங்களோட வாழ்த்துக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நவலவதி அவர் வணக்கம். அவர் எழுதுறார். சரி.
ம். ஆ, ஜெயமலர் தங்கமான ராஜாவும் இன்பத்தில் நாளை இணைய அன்பில் இணைந்து ஆறு ஆறு ஆறில் இன்பத்தை பெருக்கி ஈகையை ஈந்து உவகையை பெற்று ஊரெல்லாம் வலம் வந்து எட்டாத தூரத்தில் இருந்து ஏறாத உயர்வினில் சென்று ஐஸ்வர்யங்களுடன் ஒற்றுமையாக இணைந்து என்னும் நீண்ட நாள் நீடூடி காலம் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறோம். நன்றி.
அடா கவிதை அடா ஆ
நன்றி, நன்றி. நல்ல கவிதையே வந்துட்டுது உங்களுக்கு. சிறப்பு, சிறப்பான வாழ்த்து.
இப்பதான் எழுதினான் இதுல.
சூப்பர், நன்றி.
ஆறு ஆறு முப்பத்தாறு.
ம். அது ஆறு ஆறு அன்றைக்கு நான் யோசிச்சுட்டு பிறகு அது இதைத்தான் சொல்றீங்க.
அந்த அந்த தரவை சொல்ல மறந்த. ஆறு தர ஆறில் இன்பத்தை பெருக்கி. அத நீங்க ஒற்றுமையா இருக்கிறதுதான் முதல் சிறப்பு. இப்பத்தைய பிள்ளைகள் எல்லாம் திடீர் திடீர் இதன்றது அந்த அந்த இதுக்கு நாங்கள் வாழ்ந்து காட்டுறதை பார்த்துண்டாலும் வாழ வேணும் இந்த பிள்ளைய.
ம்.
எங்கள் பிள்ளைகளை நாங்கள் சொல்லுகிறோம். நன்றி.
வணக்கம் அனைவருக்கு.
எங்கட மகளுக்கு எங்கட மகளுக்கே இருபத்தஞ்சு வருஷம் வாணி.
நம்
ஆ
உம் இந்த வருஷம்.
ம் பத்மினி அவர்கள் வாங்க.
வணக்கம் அனைவருக்கு. நான் பத்மினி கமலானந்தன். ஆம், திரு திருமதி தங் ஜெம் தங்கராஜ் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்ந்த திருமண வாழ்த்துக்களை மனமாற வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி உங்களுக்கும்.
நன்றி. நான் ஷோர்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லி போட்டு முடிச்சிடுவேன். கவிதை வராது.
டேனிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ஜெயராணி அவர்கள், ராஜினி அக்கா,
வாரேன் வாரேன் வாரேன், இன்னும் முடியல,
பா- பாலன் அண்ணா.
இன்னும் முடியல, கொஞ்சம் பொறுங்க வாரேன்.
டக்குன்னு சொல்றதுதான் வாழ்த்து, நீங்க எழுதாதீங்க.
பிறகு வாரேன்.
வணக்கம் மாணவர்களுக்கு. இன்றைய நாளில், இன்றைய இல்லை, திரு திருமதி ஜெயந்தங்கராஜா ஜெயமலர் தம்பதிகளை இனிய இனிய திருமண நாள் எங்கள் குடும்பத்தின் சார்பில் பல்லாண்டு கால நோய் நொடியின்றி பல கலைகளும் பெற்று வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகின்றோம். நேரம் இருந்தால் நான் ஒரு சின்ன ஒரு பாடல் ஒன்று படிக்கிறோம். படிக்கலாமா வாணி?
தாருங்க தாருங்களா.
வேத பாட்டு ஒன்று. ஆக்கும் வரமே ஆவியே வருவாய், காக்கும் கரமே மேவியே தருவாய், ஆக்கும் வரமே ஆவியே வருவாய். நினைப்பால் அன்பால் இருபாலுலமும் இணைப்பாய் பிரியாய் திறப்பே வரினும் காக்கும் வரமே ஆவியே வருவாய். மஞ்சள் கொடியும் பூவும் போட்டும் நெஞ்ச துறையும் அன்பும் பண்பும் விஞ்சி பெருகும் தியாக சுடரும் தஞ்சம் பெற்று தயவாய் வளர்க்கும் வரமே ஆவியே வருவாய். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி உங்களோட வாழ்த்துக்கும். இந்த பாடல் நான் இன்றைக்கு தான் கேள்விப்படுறேன் போல நடக்குது எனக்கு ஒரு
என்ன எங்க இதுல கல்யாணம் கல்யாணம்
இருக்கு இது
நேற்று
தந்து அந்த தாலி கட்டைக்கு இந்த பாட்டு படிக்கும்.
தாலி கட்டைக படிக்கிறதோ இதுவும் இருக்குது.
ஆனா எங்கட கூட கோயில்ல நான் காணையில ஒரு நாள் ஒரு மெட்டாய்க்கு இன்றைக்கு நான்
வல்லதேவாவும்
ஆஹ்
கேட்கல போல நடக்கு, எனக்கு ஞாபகம் இல்லை.
நான் நேற்று படிச்ச இந்த பாட்டு
திருப்பி திருப்பி இந்த பாட்டு ரெண்டு பேர் ரெண்டு தரம் படிக்கணும். நான் நேரங்கள் இருந்து படிச்சேன்னா, ஆனா இந்த பாட்டு எனக்கு நல்ல விருப்பம். தாலி கட்டைக்கு இதுதான் எங்க கோயில் மொழி எல்லாருக்கும் படிக்கிறோம்.
நான் நேற்று படிச்சேன் இந்த பாட்டு.
வல்லதேவாவும் படிக்கிறது தானே.
நான் நேற்று நான் நேற்று படிச்சேன் இந்த பாட்டு.
உம்
எங்களை திருமண நாள்ல நான் படிச்சேன் இந்த பாட்டு.
ஆ.
ஆக்கும் வரமே ஆவியே அருள்வாய். ம். நான்
நான் ராஜினி அவர்கள் சிறப்பான வாழ்த்துக்கள். நன்றியா, நன்றி.
நன்றி.
நானும் சுயமலரை வாழ்த்துகின்றேன். நான் இன்று நாளை நான் முப்பத்தொராம் தேதி தை மாதம் முப்பத்தொராம் தேதி முப்பத்தி ஆறாவது ஆண்டு திருமண நாள் நிறைவு நாளை கண்டு மகளை மகளும் திரு திருமதி ஜெயமலர் ஜெயம் தங்கராஜா அவர்களுக்கு எங்களுடைய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் கூறி, இல்லறம் என்னும் இன்பச் சோலையிலே இணைப்பறவைகளாய் இன்னிசை பாடி முப்பத்தி ஆறு ஆண்டுகள் நல்லறம் பேணி நலமுடன் வாழ்ந்தீர். சொல்லறம் பழகி சொர்க்கம் கண்டு மனையறம் துவங்கி மாண்புடன் வாழ்ந்த வாழ்க்கையில் முத்தான மூன்று மக்கள் பெற்று பேறுகளாய் பேரன் பேத்தி கண்டு ஆனந்த மழையில் நனைந்து அன்பு மிகுந்து அக்கறை நயந்து பாசத்தில் இணைந்து முயறி பாசத்தில் இணைந்து பாமுக மன்றலில் பார்வியக்க பாடல்கள் பல பாடி ஆக்கங்கள் பல இயற்றி உறவுகளாய் நாங்களும் இணைந்து கூடி உங்களுடன் மகிழ்ந்து இந்த திருமண நாளை வாழ்த்துவது நாங்கள் பெருமகிழ்வு கண்டு சந்தோஷம் கொள்ளுகின்றோம். வாழ்க வாழ்க பல்லாண்டு நீடி நீடிய நலமான வாழ்வு பெற்று நலமோடு வாழ வாழ வாழ்த்துகின்றேன். இறைவனின் ஆசீர் உங்களுக்கு என்றும் கிடைக்க வேண்டும். ஐம்பத்தி ஆறு ஆண்டுகள் நான் திருமண ஆண்டு உங்களுக்கு முப்பத்தி ஆறு ஆண்டுகளை அந்த நிறைவான ஆசீரை உங்களுக்கும் வழங்குகின்றேன். நாங்கள் பெற்ற பாக்கியம் உங்களுக்கும் நிறைவாக கிடைக்க வேண்டும் என்ற அந்த பிரார்த்தனை இறைவன் என்றும் உங்களுக்கு நிறைவான வாழ்வை தருவார். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி. உங்களோட வாழ்த்துக்கு, உங்களோட கவிதை எல்லாத்துக்கும் சேர்த்து நன்றி. உங்களோட வாழ்த்துகள் தான் எங்களை வாழ வைக்கும்.
சந்தோஷம்.
நாளைய திருநாளில் திருமண பந்தத்தில் இன்றைய நாளைக்கு நாங்கள் வாழ்த்தி கூற வந்திருக்கின்றோம். ஜெயத்துக்கு ஏற்ற ஜெயமலர் சோடிப்பொருத்தம் சிறப்பானது. உங்களுடைய ஆயுள் நீண்ட காலம் இருக்கத்தக்கதாக இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இறையாசியுடன் நானும் நல்வாழ்த்துக்களை கூறி வாழ்த்துகின்றேன். ஜெயமலர் ஜெயம் உங்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்களுக்கு நன்றி.
வணக்கம் வணக்கம் வாணியக்கா, வணக்கம் எல்லோருக்கும். இன்று திருமண நாளை கொண்டாடும் ஜெயமலர் அக்காவுக்கும் ஆம், என்ன பேர் மறந்து போன
ஜெயமலர் ஜெயம்
ஜெயம்.
ஜெய ஜெயவண்ணாவுக்கும் இனிய இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள் எங்கள் குடும்பம் சார்பாக. மிக்க நன்றி.
நன்றி நன்றி, உங்களோட வாழ்த்துக்கள் நன்றி.
நன்றி நன்றி.
நன்றி பாலண்ணா. அவர் பூசை பார்க்குறார் போல. சரி, மிக்க மிக்க நன்றி. மிக சிறப்பு. இன்றைய நாளை எடுத்து வருகின்றார்கள் ஜெயம் ஜெயமலர் குடும்பத்தினர்கள். ஆம், அவர்களுக்கு இனிதான இனிதான திருமண நாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். வாழ்த்திய அத்தனை அன்பான உறவுகள் உங்களுக்கும் மிக்க மிக்க நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம். கொண்டாடுங்க கொண்டாடுங்க கொண்டாட்டம் கொண்டாட்டம்
நாளைக்கு நாளைக்கு சாப்பாட்டுக்கு போகிறவர்கள்லாம் ஹோலண்டுக்கு ஓடுங்க, பஸ் எடுத்துட்டு கோச்சை புக் பண்ணால் ஓடிடுவீங்க நாளைக்கு கல்யாண வீட்டுக்கு.
கொண்டாட்டமாம் கொண்டாட்டம்.
இன்றைக்கு இரவே வரலாம் நினைச்சேன்.
ஆ, என்ன வேணுமோ எல்லாம் கிடைக்கும். ஓடுங்க. ஜெயம் ஜெயம் அவர்கள் எல்லாம் வச்சிருக்கிறார்.
<laughs>
முதல்ல வேலையா ஜெயத்துக்கு?
அவர் வேலை போன வருஷம் இருந்தவர் இருந்து இந்த வருஷம்
போன வருஷம் நின்றார் தானே. ம்.
ஒன்றும் செய்யலை, மாறி மாறி வரும் வேலைகள் அதுக்கு.
இப்ப அவர் திங்கள் செவ்வாய் தான் லீவ் எடுக்கிறபடியா இங்க ஜெனிவரட்டு போறபடியால் அப்ப மற்ற நாள் நாலு நாள் தொடர்ந்து வேலை.
ஆ அப்போ மூணு நாள் சிங்கிள் லீவ். அப்போ இந்த பக்கம் ப- காத்து அதான் நான் அப்போ படிக்கிறது.
செவ்வாய் நானும் நிக்கிறேன் நான் வீட்டுல என்றாலும் அவர் தொடர்ந்து அப்படியே அவங்கள அந்த மூன்று நாளையும் கொடுத்துட்டு போய் நாங்கால நாலு நாளைக்கும் தொடர்ந்து வேலை.
ஓகே ஓகே. அவர்கள் மூணு நாள் வேலையா?
இல்ல அவருக்கு அங்க ரெண்டு நாள் தான் நான் போறேன் நான்.
ஆ
ஆனா இவ வேலை வந்து நாலு நாள் தொடர்ந்து வேலை செய்யறபடியா அந்த செவ்வாயும் அவருக்கு லீவு.
அடுக்கிறது. ஓகே. பாலன் அண்ணா வணக்கம்.
வணக்கம் சகோதரி. அந்த தொடங்கிட்டீங்களா அந்த இது இல்லையே?
நன்றி, வணக்கம்.
ஹலோ,
எ- எங்க போட்டுட்டு போறவர் இவர்?
இப்போ இந்த டைம்ல எங்களை கொலண்டர்ல இருந்தா இந்த ஃப்ரெண்ட் அடிச்சிட்டார், ஃப்ரெண்டோட அடிச்சிட்டார்.
இல்லை இல்லை, சரி நேரம் போகுது, அதை நிக்கட்டு.
அடிச்சா நிப்பாட்டும்.
இப்போ வாழ்த்து நேரம் ஒரு தரம் வாழ்த்து விடுங்க, அவ்வளோதான்.
ஆ மணி மணிக்கு மன்னிக்கோன் மன்னிக்கோன் சாரி, நான் பார்த்து அதான் வெயிட் பண்ணியிருந்தேன் நான். ஓகே, நாளைக்கு திருமண நாளை கொண்டாடி கொண்டு கொண்டாட இருக்கும் அன்பு சகோதரி, ம் அன்பு சகோதரி டக்குன்னு பேர் இல்லை டக்குன்னு ஜெய ஜெயமலர் தங்கராஜா அவர் குடும்பத்தினருக்கு எசப்பா நீங்கள் இவ்வளவு ஆண்டுகளும் கூடவே இருந்து வழிநடத்தீங்க ராஜா.
ஜெயமலர்.
கரம் பிடிச்சு வழிநடத்தி வந்த கிருபைக்கா நன்றி ராஜா. இன்னும் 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 அநேக அநேக ஆண்டுகள் ராஜா சகல ஆசீர்வாதங்களாலும் தம்பதி நிரப்பிங்க ஆசீர்வாதங்க ராஜா. இவருடைய சந்ததிகள் உள்ள சந்ததி சந்தானங்களை நிறைவாக ஆசீர்வதிங்க தகப்பனே, ஆசீர்வாதிங்க ராஜா. கூடவே இருந்து வழிநடத்தக்கா கோடி நன்றி ராஜா. சகோதரிய வாழ்த்தி ஒரு சிறிய ஒரு பாடல். வற்றாத நீரூற்றை போலிருப்பீங்கள், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பீங்கள், நீங்கள் வற்றாத நீரூற்றை போலிருப்பீங்கள், வளமிக்க தோட்டத்தை போலிருப்பீங்கள், கத்தரை நம்பி நீங்கள் வாழ்ந்திருப்பீங்கள், கத்தரை நம்பி நீங்கள் வாழ்ந்திருப்பீங்கள், காலமெல்லாம் நீங்கள் செழித்திருப்பீங்கள், காலமெல்லாம் நீங்கள் செழித்திருப்பீங்கள். ஆமீன்.
நன்றி நன்றி அண்ணா, உங்களோட வாழ்த்துக்கு நன்றி.
நன்றி சார்.
நன்றி, சிறப்பு வாழ்த்துக்கள் நிறைவுக்கு வருகின்றது. வாழ்த்தும் நேரம் என்று வாழ்த்தப்பட்டவர்கள் Jeyam Jeyamalar தம்பதியினர்கள். நன்றி, வணக்கம். எதுவும் சொல்ல விரும்பினால் சொல்லிக் கொள்ளுங்க, விடைபெற்றுக் கொள்வோம்.
ஆமாம், இதுவரை நேரமும் என்னை வாழ்த்திய அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இனிய என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள், நன்றிகளையும் கூறிக்கொள்கிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம். என்ஜாய் பண்ணுங்கோ. நாளைக்கு சனிக்கிழமை வீக்கெண்ட் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு வேலையாக இருக்குமென்னு நினைக்கிறேன். என்ன சிலர் சிலர் ஆ அப்படின்னா வருவார்கள்.
இல்லை, அவைகள் லீவு தான், சனி ஞாயிறு லீவு தான்.
ஆ நன்றி, வணக்கம்.
இவருக்கு தான் வேலை.
அவருக்கு <laughs> மன மணமகன் வேலை கூடிடுவார். மணமகன்.